எதிர்காலம் எப்படி இருக்கும்? பிரியமானவர்களே, வாழ்த்துக்கள். எதிர்காலத்தை குறித்து ஒருவித பயத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிற உங்களுக்காகவே இன்றைய நல்வார்த்தை. நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். மத்தேயு ஆறு முப்பத்தி நாலு. என்னுடைய எதிர்காலத்தை குறித்தும் என் குடும்பத்தினருடைய எதிர்காலத்தை குறித்தும் என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தும் ஒருவித பயமாகவும் கலக்கமாகவும் இருக்கிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அன்பரே, உங்களுடைய காலங்களை தம்முடைய கைகளில் வைத்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் கவலைப்பட்டு கலங்குவதால் ஒன்றும் மாறப்போவதில்லை. மாறாக இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் அந்த கவலையினால் பாதிக்கப்படும் என்பதே நிதர்சனமான உண்மை. எதிர்காலத்தை குறித்து யோசிப்பது நல்லதுதான். ஆனால் அதை குறித்து கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டே இருப்பது வீணான செயல். எனவே உங்களது கவலைகளை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொள்ளுகிறவராகிய ஆண்டவர் இயேசுவின் மீது அந்த கவலைகளை வைத்துவிட்டு நீங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிற காரியங்களை எல்லாம் செய்ய துவங்குங்கள். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களது எதிர்காலத்தை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். உங்களது எதிர்காலங்கள் எல்லாம் சிறப்பாக அமைந்திட அவர் உதவி செய்வார். இன்று நீங்கள் இருப்பதை விட இனி வருகிற நாட்கள் உங்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதமான நாட்களாய் அமையும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே வீணான கவலையோடு வேதனையோடு உங்கள் நாட்களை கழிக்காதீர்கள். கர்த்தரின் கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமென். இந்த வார்த்தைகளின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை பார்க்க இந்த சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.